மறுமணத்திற்கு ஆதாரம் இல்லை என கூறி மகப்பேறு விடுப்பு வழங்க மறுத்ததால் பாதிக்கப்பட்ட குடவாசல் நீதிமன்ற பெண் உதவியாளருக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அமர்வு, live in உறவு முறையை உச்சநீதிமன்றமே அங்கீகரித்துள்ள நிலையில் குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி பழமைவாத போக்கில் மனிதத்தன்மையற்ற முறையில் செயல்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. மேலும் பெண் ஊழியருக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கு உத்தரவிட்டனர். திருமணமான பெண்களுக்கு தான் மகப்பேறு விடுப்பு வழங்கப்படுகிறது. திருமணம் பதிவு செய்திருக்க வேண்டிய கட்டாயமில்லை எனவும் திருமணம் குறித்து சந்தேகத்திற்கு இடமில்லாத ஆதாரங்களை கேட்க முடியாது எனவும் தெரிவித்தனர். பிரபல பின்னணி பாடகர் மனோ திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்தார். குடும்பத்தினருடன் திருப்பதி சென்ற அவர் விஐபி தரிசனத்தில் சாமியை வழிபட்டார். இதையடுத்து கோவில் வளாகத்தில் உள்ள ரங்கநாதர் மண்டபத்தில் தீர்த்த பிரசாதம் வழங்கிய அதிகாரிகள் பண்டிதர்கள் மூலம் வேத ஆசீர்வாதம் செய்து வைத்தனர். பின்னர் பிரகாரத்திற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய பாடகர் மனோ, கலைத்துறையில் உள்ள அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டிக் கொண்டதாக கூறினார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.